நம்ம யூஃபோரியா புகழ் ஸ்வீனி ரொம்ப சீக்கிரம் இந்திய சினிமாலையும் பார்க்கலாம் போலயே.
ஹாலிவுட் நடிகை சிட்னி ஸ்வீனி பாலிவுட் படத்துல நடிக்க இருக்கிறதாகவும் அதுக்காக அவருக்கு ஐநூற்று முப்பது கோடி ரூபாய் அளவுக்கு சம்பளம் பேசப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. அமெரிக்காவைச் சேர்ந்த நடிகை Sydney Sweeney Euphoria, The White Lotus போன்ற டிவி தொடர்கள்ல நடிச்சு வேர்ல்டு லெவல்ல பிரபலம் அடைஞ்சிருக்காங்க. அமெரிக்கன் ஈகிள் ஜீன்ஸ் பிராண்டின் விளம்பர தூதராக மாறிய சிட்னி ஸ்வீனியின் விளம்பரத்திற்கு அந்த நாட்டுல விமர்சனங்கள் எழுந்த சூழல அதிபர் டிரம்ப் ஆதரிச்சு பாராட்டியிருந்தார். ரீசெண்டா இவங்க நடிச்ச எக்கோ வேலிங்கிற திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில வரவேற்பு பெற்றிருக்கு. சிட்னி ஸ்வீனியோட அடுத்த படம் கிறிஸ்டி. அமெரிக்க குத்துச்சண்டை வீராங்கனையான கிறிஸ்டி மார்டினின் கதாபாத்திரத்துல சிட்னி நடிச்சிட்டு வராங்க. இந்த படம் நவம்பர் ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு தகவல் வெளியாகியிருக்கு. இந்த சூழல்ல சிட்னி ஸ்வீனி விரைவில் பாலிவுட்ல அறிமுகமாக இருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. அதிக பொருட்செலவுல உருவாக இருக்கிற அந்த படத்துல நடிக்க அவருக்கு ஐநூற்று முப்பது கோடி ரூபாய் வரைக்கும் ஒரு இந்திய தயாரிப்பு நிறுவனம் சம்பளம் பேசி இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த படத்துல சிட்னி ஸ்வீனி இளம் அமெரிக்க நட்சத்திரமாகவும் ஒரு இந்திய பிரபலத்துடன் காதலில் விழுவது போன்றும் கதைக்களம் இருக்கும்னு சொல்லப்படுது. அடுத்த வருஷ தொடக்கத்துல படப்பிடிப்பு தொடங்கும்னு நியூயார்க், பாரிஸ், லண்டன், துபாயில படப்பிடிப்பு நடத்த திட்டமிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. பாலிவுட் பட வாய்ப்பை சிட்னி ஸ்வீனி ஏத்துக்குவாங்களான்னு அவரது ரசிகர்கள் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.